முருகனுக்கு இன்னைக்கு திருக்கல்யாணம், சஷ்டி இல்லையா? குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்கும் இடமெல்லாம் முருகனை குலதெய்வமாக வழிபடும் வீடுகளில் எல்லாம் இன்று முருகனுக்கு திருக்கல்யாணம், பால் குடம் அத்தனையும் என்ன அப்பத்தாவுக்கு, ஆச்சிக்கு, ஆண்டிக்கு உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தினால சாய்பாபா சன்னதியில அவ்வளவு முருகன் வந்து அள்ளி கொடுத்தான். நீங்க இதை பார்க்கல உங்க வீடுகளோட சீக்கிரம் கல்யாணம் வரும். பிள்ளைகளுக்கு நீண்ட ஆயுளோட ஒற்றுமையா சந்தோஷமா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க. அப்பத்தா போல நீங்களும் முருகன் அருளால ரொம்ப நல்லா இருப்பீங்க. இது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு பாருங்களேன். அப்பத்தாவுடைய ஏன்னா அது எழுபது வயசு தாண்டி இன்றுதான் முத முத அழகு குத்திருக்கேன், பூக்குழி இறங்கியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன் அப்பத்தா. இன்னைக்கு முருகன் அருள் சாய்பாபா சன்னதியில திருக்கல்யாணத்துல அப்பத்தாவுக்கு பால் குடம் எடுக்கிறது அத்தனையும் இந்த ஸ்பான்சர் ஒண்ணு எல்லாருக்கும் என்னென்ன கிடைக்குமோ அது பூரா அப்பத்தாவுக்கு இன்னைக்கு கிடைச்சது. ஏன்? அந்த வாய் விட்டு முருகனுடைய நாமத்தை சொன்னதுனால. எப்பவும் பேசலாம், சிரிக்கலாம், என்ன பண்ணலாம், எல்லாம் அவனுடைய எண்ணத்திலே இருக்காமல்ல. அதனால அவன் எப்படிதான் இது நினைச்சான்னு தெரியல. என்னை இன்னைக்கு கூட்டிட்டு போய் அத்தனை பேரும் எல்லாரும் கிட்டக்க வந்து இந்த திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே அப்பத்தாட்ட வந்து புள்ள குட்டியோட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அது எல்லாம் முருகன் சாய்பாபா அப்படியே எனக்கு நேரம் வந்து அவங்க ரூபத்துல அருள் பாலிச்ச மாதிரி அற்புதமா இருந்தது.
அரோகரா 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 அரோகரா. விராலிமலை முருகனுக்கு அரோகரா. சென்னிமலை முருகனுக்கு, குன்றுதோர் ஆடும் குமரனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, அன்னதான பிரியனுக்கு, நாத் கரோலினா சாய்பாபா வள்ளி தெய்வானை சமாயத முருகனுக்கு, திருக்கல்யாணம் காணும் முருகனுக்கு, சஷ்டி கவசனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, திருங்க சிவமைந்தனுக்கு, சக்தி சிவ பாலனுக்கு, கணபதி சோதரனுக்கு, பழனி மலைக்கு நான் வராமல் அரோகரா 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 அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. காவடி பிரியனுக்கு அரோகரா. பால் காவடி பிரியனுக்கு அரோகரா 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 அரோகரா. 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 சர்ப்பக்காவடி பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, குன்றுதோறாடும் குமரனுக்கு, விராலிமலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு. அரோகரா.
நார்த் கரோலினா திரு சாய்பாபா அரோகரா. வள்ளி தெய்வானை பிரியனுக்கு அரோகரா. திருக்கல்யாண பிரியனுக்கு, வள்ளிமலை வேலனுக்கு, பழனிமலை பாலனுக்கு, சக்தி சிவ பாலனுக்கு, கணமதி சோத சோதரனுக்கு, குன்றுதோராடும் குமரனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, சர்ப்ப காவடி பிரியனுக்கு, இளநீர் காவடி பிரியனுக்கு, பால் காவடி பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, அன்னதான பிரியனுக்கு அரோகரா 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 அரோக அரோகரா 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 அரோகரா. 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 சுப்பையாவுக்கு, சுவாமிநாதருக்கு, அண்டபாணிக்கு, வேலனுக்கு, தண்ணீர் மலையானுக்கு
அரோகரா. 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 அரோகரா.
அரோகரா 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 அரோகரா
வேலுக்கு அழகனுக்கு அமுதனுக்கு ஆறுமுக வேலனுக்கு ஞானவேலுக்கு முருகனுக்கு குருபரனுக்கு குருநாதனுக்கு இந்திர முருகனுக்கு மாலவன் முருகனுக்கு கந்த குருவுக்கு ராமனுக்கு வேலனுக்கு இந்த வேலுக்கு குமரகுருவுக்கு குமரனுக்கு பரமகுருவுக்கு வேலுக்கு
அரோகரா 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 அரோகரா
வேலனுக்கு
அரோகரா
வேலுக்கு வேலனுக்கு
அரோகரா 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 அரோகரா. விராலிமலை முருகனுக்கு அரோகரா. சென்னிமலை முருகனுக்கு, குன்றுதோர் ஆடும் குமரனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, அன்னதான பிரியனுக்கு, நாத் கரோலினா சாய்பாபா வள்ளி தெய்வானை சமாயத முருகனுக்கு, திருக்கல்யாணம் காணும் முருகனுக்கு, சஷ்டி கவசனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, திருங்க சிவமைந்தனுக்கு, சக்தி சிவ பாலனுக்கு, கணபதி சோதரனுக்கு, பழனி மலைக்கு நான் வராமல் அரோகரா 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 அரோகரா. காவடி பிரியனுக்கு அரோகரா. பால் காவடி பிரியனுக்கு, அரோகரா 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 அரோகரா. சர்ப்பக்காவடி பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, குன்றுதோறாடும் குமரனுக்கு, விராலிமலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு அரோகரா. நார்த் கரோலினா திரு சாய்பாபா அரோகரா. வள்ளி தெய்வானை பிரியனுக்கு அரோகரா. திருக்கல்யாண பிரியனுக்கு, வள்ளிமலை வேலனுக்கு, பழனிமலை பாலனுக்கு, சக்தி சிவ பாலனுக்கு, கணமதி சோத சோதரனுக்கு, குன்றுதோறாடும் குமரனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, சர்ப்ப காவடி பிரியனுக்கு, இளநீர் காவடி பிரியனுக்கு, பால் காவடி பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, அன்னதான பிரியனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
प्रजामेकावसमृद्धः.
அரோகரா.
प्रजापतिश्रियान्यशा
மோத பிரமோத ஆனந்த
प्रजामेकावसमृद्धः.
மனசக்காமமாபூதிம் வாஜஸ்ய
प्रजामेकावसमृद्धः.
प्रियो मेकाः
நீ வீணை வீணை வச்சுங்க. நான் மருதமலை மாமனைய பாட சொல்லணும்னு நினைச்சேன்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே.
முருகன் பாட்டு ரொம்ப ஃபேமஸ் இல்லை. கேள்வி ஞானம்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே.
मांसचित्तमागोजं वाचसस्य मयि रूपमन्नस्य मयस्वी श्वेताः कर्दमेन प्रजाभूता मयि संप्रोदते श्रियं वासयते कुले मातरं।
அற்புதமாகிய அருள்தரும் சுடரே.